மேனி மின்னையே நிகர்த்த சாயல், பொன்னையே நிகர்த்த மேனி மின்னையே நிகர்த்த சாயல், பின்னையே நித்திய கன்னியே கண்ணம்மா, நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே. எனக்காக ஒரு ஜீவன் உண்மையிலே ரசிச்சு டான்ஸ்லாம் வந்துருச்சாங்க. நன்றி. வாங்க மேம், பாடுங்க, ஏதாவது பாடுங்க. இன்னைக்கு இவ்வளவு சுதந்திரமா நாம செயல்படுறதுக்கு பாரதியோட கவிதைகள் தான் நம்ம ரத்தத்துல வீறு கொள்ள செய்ததுன்னு சொல்லலாம். பா, யாராவது நடனம் ஆட தெரிஞ்சவங்க வந்து நடனம் ஆடினா அவங்களுக்கு பரிசு உண்டா? ஐநூறு ரூபாய். நான் கூட ஆடுவேன் சார்.
சார், சிறந்த டான்ஸுக்கு வந்து மூ- ரெண்டாயிரம் ரூபா. சிறந்த டான்ஸுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா. டான்ஸில் கலந்துக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நூறுரூவா. நீங்கள் கேட்ட பாடல் இங்கே ஒளிபரப்பலாம், யூடியூப் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆஹ் tamil சாங்காக இருந்தாலும் சரி, அது சினிமா சாங்காக இருந்தாலும் சரி. இந்த இடம் வந்து சண்டே, ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம். டான்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாயிரம், டான்ஸ் சூப்பராக வந்தால் ஆயிரம், ஐநூறு, இரநூறுவா. எல்லாரும் டான்ஸில் பண்ணுற எல்லாருக்குமே ஐநூறுரூவா ப்ரைஸ் இருக்குது. விருப்பப்பட்டவங்க ஆஹ், ஆமாம், குரூப்பாக டான்ஸ் ஆடினாலும் ப்ரைஸ் உண்டு, சோலோவாக டான்ஸ் ஆடினாலும் ப்ரைஸ் உண்டு. அது எல்லாருக்கும் பொருந்தும். ஆண்கள், பெண்கள், மாணவர்கள், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் பொருந்தும். மேடம், டீச்சர்ஸுக்கும் பொருந்தும், சரிங்களா? காமெடி சொன்னாவோ இல்லை கவிதைகள் சொன்னாலோ சிறப்பு பரிசு தரப்படும். மேடம், காம கவிதைகள் சொன்னாலோ, பாட்டு பாடினாலோ, டான்ஸ் பண்ணாலோ பிரைஸ் வழங்கப்படும். காமெடி பண்ணாலும் பிரைஸ் வரும். உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கான இது ஒரு அடித்தளம். தமிழன் தமிழனால உதவி செய்யணுன்றது தான் ஒரு கான்செப்ட்.
இந்த மாணவி மாணவிகள் பெரும் திரளாக வந்திருந்து இந்த நிறைவு செய்துள்ளார். அதற்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவருடைய வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
சார், எல்லாருமே சிரிக்கவே இல்லை. ஈ மட்டும் சொல்லுங்க, அது போதும். சூப்பரா இருக்கும்.
சார், அப்படியே கேமரா பாருங்க சார். சார், அப்படியே இங்க பாருங்க சார். சார், அப்படியே வீடியோ பாருங்க சார்.
இப்பொழுது விருது வாங்கிய மாணவிகள் சார்பா ஒரு மாணவி அவங்களோட உள்ள கருத்தை வந்து சொல்லணும்னு நினைக்கிறாங்க. மேமோட பாட்டு முடிஞ்சதும்.
பாரதிதாசன் ஐயா அவர்களின் ஆ, வாழ்த்து பாடல். வாழ்வியில் செம்மையை செய்பவள் நீயே, வான்புகழ் நீயே, என் tamil தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடும் நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழன் என்னாலும் தலை குனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அன்னாய் தோன்றுதல் நின்னுயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னனி உனக்கெனில் எனக்கு தானே, முந்திய நாளினில் அறிவும் இல்லாது மொய்த்த மனிதராம் புது புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழுந்த என் தமிழே ஒளியே வாழி, செழுந்த என் தமிழே ஒளியே வாழி, செழுந்த என் தமிழே ஒளியே வாழி.
பாரதியார் பாடல் ஒன்று. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும் பரா.